திருப்பாவையும் திவ்ய தேசமும் 15வது நாள், 15ஆம் பாசுரம், 15ஆம் திவ்ய தேசம் என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு எல்லே இளங்கிளியேன்னு தொடங்குற பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென் அளியேன்மீன் நங்கைமீர் போதருகின்னேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை மாயனை பாடேலோ ரெம்பாவாய். இந்த பாசுரம் தான் வந்து என்னன்னா திருப்பாவையிலேயே முக்கியமான பாசுரம். இதுவும் அப்புறம் வர்ற 29வது பாசுரமும் ரொம்ப முக்கியம். இது வந்து என்னன்னா பாகவத தாசியம், ஒரு அடியார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்ற பாசுரம். அது வந்து என்னன்னா பகவான் கிட்ட, பெருமாள் கிட்ட எப்படி நம்ம நடந்துக்கணும்னு சொல்ற பாசுரம். இதோட அர்த்தம் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஒவ்வொருத்தரையா ஒவ்வொரு தோழிகளையா வந்து எழுப்பின்னு வந்தா இல்லையா, அது மாதிரி எழுப்பிண்டே வரும்போது என்னன்னா இது கடைசி தோழி. நம்ம என்ன பார்த்தோம், 6ல இருந்து இப்ப 15 வரைக்கும் எழுப்புற பாசுரம் பார்த்தோம் இல்லையா. இது அந்த வரிசையில இது கடைசி 10வது தோழி எழுப்ப போறா. இதோட இந்த காட்சி முடிஞ்சிட போறது. சொன்னேன் இல்லையா, முதல் 5 வந்து அவதாரிக்கை, அடுத்து 6 to 15, திருப்பி 5, அது மாதிரி கணக்குல வரும் ஒவ்வொரு காட்சியா வர மாதிரி. இந்த பாசுரம் ரொம்ப வந்து விசேஷமா எப்படின்னா, இது வரைக்கும் எழுப்பினா இல்லையா தோழிகளை, அந்த தோழிகள்லாம் என்னன்னா வெளியில இருக்கிற தோழிகளும் ஆண்டாளும் தான் வந்து பேசினா. உள்ள இருக்கிற தோழி என்னன்னா பதிலே சொல்லல. ஆனா வந்து எப்படின்னா வியாக்கியானத்துல எல்லாம் அவ இந்த பதில் சொல்லியிருக்கிறதா நினைச்சு அதுக்கான விளக்கமா கொடுத்துதான் இது பண்ணியிருந்தா. ஆனா இதுதான் நாடக வடிவுல வர்ற பாசுரம்னு சொல்லுவா. ஆண்டாள் வந்து அது மாதிரி இந்த பாசுரத்தை அமைச்சிருக்கா. இந்த பாசுரத்துலதான் என்னன்னா வெளியில இருக்கிறவ ஒரு வரி சொல்ல, உள்ளே இருக்கிறவ ஒரு வழி ஒரு பதில் சொல்லி பேசுறதா வருது. ரொம்ப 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 அருமையான பாசுரம். திருப்பாவையிலே வந்து 30 கண்டிப்பா வந்து கத்துக்கணும்னு சொல்லுவோம். ஏன்னா 4000 வேதம் எல்லாத்தோட சாரமுமே இந்த 30 பாசுரம் தான். அப்படி நம்மளால இந்த 30ஐயும் கத்துக்க முடியாம போனா கூட அட்லீஸ்ட் இந்த எல்லே இளங்கிளியேங்கிற பாசுரத்தையாவது கண்டிப்பா கத்துண்டே ஆகணும். நம்ம குழந்தைகளுக்கு இன்னைக்கு எல்லாருமே சொல்லுங்க, எல்லே இளங்கிளியே பாசுரத்தை நாங்க குழந்தைகளுக்கு சொல்லித்தரோம். நாளை கமெண்ட்ல சொல்லுங்க எத்தனை பேர் சொல்லி கொடுத்தேன்னு. ரொம்ப ஆர்வமா இருக்கேன் நான், நீங்க எல்லாரும் வந்து குழந்தைகளுக்கு கத்துக் கொடுப்பேன்னு. ஆண்டாள் கையிலேயே கிளி வச்சுட்டு இருக்கா இல்லையா, அதை பார்த்த ஒன்னாவது நம்ம வந்து இந்த பாசுரத்தை சொல்லணும்னு நமக்கு தோணும். இப்ப வந்து என்ன சொல்றேன்னா எல்லே இளங்கிளியேன்னு கூப்பிடுறான். எப்படி வந்து எல்லே இளங்கிளியேன்னா, எல்லைங்கிறது வந்து இந்த மதுரை பக்க பாஷையெல்லாம் ஏலே அப்படிலாம் கூப்பிடுவா இல்லையா, அது மாதிரி எல்லேன்னு சொல்றது வார்த்தையும் உண்டு. அப்புறம் வந்து ஒரு வியப்போட எல்லே அப்படின்னு ஆச்சரியத்தோட சொல்றதும் உண்டு. இவ என்ன பண்றாளாம், போன பாசுரத்தை தோழியை வந்து இவ என்னன்னு எழுப்பினா, பங்கேற் கண்ணனை பாடேலோ ரெம்பாவாயின்னு சொன்னா இல்லையா, அவ அதை அங்க எழுப்பிண்டே வரும்போது இவ கிருஷ்ண அனுபவத்துல தானே மூழ்கின்னு இருக்கா, தூங்கல.
அப்படியே எல்லாருமே தூங்கல, அதுல இவ இன்னும் தூங்கல. சோ வந்து அவ பங்கையர் கண்ணனேன்னு சொன்ன உடனே இவளும் என்ன பண்றா, பங்கையர் கண்ணா பங்கையர் கண்ணான்னு ரொம்ப வாய் விட்டு கத்தி பாடல, மெதுவா சொல்லின்னு இருக்கா, பாடின்னு இருக்கா. அது வந்து இவாளுக்கு வெளியில இருக்கிறவாளை கேட்டுருது. ஓ, நாங்க அங்க சொல்லிட்டு வர வார்த்தையை கேட்டு நீ வந்து பாடின்னு இருக்கியா அப்படின்ட்டு கூப்பிடுறா அவளை. எல்லை இளங்கிளியே, இளமையான கிளியேன்னு கூப்பிடுறா. இங்க வந்து என்னன்னா நம்ம வந்து பொதுவா யோசிப்போம், கிளி வந்து என்னன்னா அழகா பேசும், குயில் அழகா பாடும். இவ எதுக்காக வந்து குயில்னு சொல்லாம கிளியேன்னு கூப்பிடுறான்னு நமக்கு தோணும். அது என்னவான்னா ஆச்சாரியர்கள் வந்து என்னன்னா குயிலை விட கிளியை தான் வசதியா சொல்றா. குயில் என்ன பண்ணுமான்னா அதுவா வந்து தோன்ற இதெல்லாம் வந்து பாடுமா, தானே இட்டு கட்டி பாடுற மாதிரி. ஆனா கிளி அப்படி கிடையாது. நம்ம என்ன சொல்றோம், சொன்னதை சொல்லுமாம் கிளி பிள்ளையும் பாருங்க. நம்ம என்ன சொல்றோமோ அதை தான் திருப்பி சொல்லும். அதனால இவ வந்து ஆச்சாரியர் முன்னோர் மொழிந்த மொழி தப்பாமேன்ட்டு அவ என்ன சொல்றோமோ அதை சொல்ற மாதிரி இவ சொல்றதுனால இவளை கிளியேங்கிறா. சுகபிரம்மம் இருக்கார் இல்லையா, அவர் வந்து வயதான கிளியா எடுத்துக்கலாம், இவ இளங்கிளியா அப்படின்னு சொல்றா. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, இன்னும் தூங்கிட்டு இருக்கியா நீ அப்படிங்கிறா. உடனே இவ சொல்றா, இவ வந்து என்ன பண்றா, பங்கேற்கனா பங்கேற்கனான்னு அழகா பாடின்னு இருக்கா. சில்லன் அலையன் மீன், சில்லுன்னு அப்படி சுல்லுன்னு ஒரு வார்த்தை சொல்ற அப்படிங்கிறோம் இல்லையா. அதுவும் இல்லாம அந்த சில்லுங்கிற வார்த்தை வந்து சிலுகுன்னு ஒரு வார்த்தை முன்னாடி தமிழ்ல இருக்கா, இப்போ ரொம்ப நம்ம பயன்படுத்துறது இல்ல. சிலுகுன்னா என்னன்னா ஒரு வேலையில நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு குரல் கொடுத்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி வார்த்தையா. நீங்க நான் இப்ப நல்ல கிருஷ்ண அனுபவத்துல பாடின்னு இருக்கேன், என்னை ஏன் இப்படி வந்து சுல்லுன்னு ஒரு வார்த்தை சொல்ற மாதிரி சில்லுன்னு அலையன் என்னை கூப்பிடுறேன், நங்கை நீர் போதருகின்றேன். ஆனா அவளை வந்து என்ன சொல்றா, வந்திருக்கிறவாள் நல்ல பகவத் அனுபவத்துல கிருஷ்ண அனுபவத்துல மூழ்கின்னு வாங்கனால நங்கை மீர், நங்கை மீர்னா அன்னைக்கே சொன்ன பாருங்க, நங்காய் நம்பி அதெல்லாம் என்னன்னா பூர்ணத்துவம் நிரம்பிடுவா அப்படின்னு சொல்றா. போதருகின்றேன், நானே வரேன், இந்த பாட்டை பாடி முடிச்சுட்டு நான் வந்துடுறேன் அப்படிங்க. உடனே வா சொல்ற, வல்லை உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும், எங்களுக்கெல்லாம் உன்னை பத்தி நன்னா தெரியும், நீ என்னென்ன பேசுவேன்னு, இப்ப இப்படிதான் சொல்லுவ, அப்புறம் வந்து என்ன பண்ணுவ, நீ நாங்களே வந்து எழுப்ப, நீங்க தான் வந்து எழுப்பணும்னு சொல்லுவ, அப்புறம் என்ன பண்ணுவ, நானே எழுந்து வருவேன், வந்தா ஏன் வந்தேன்னு கேட்ப. அதனால உன்னோட கட்டுரைகள்னு வந்து என்ன கடினமான உரைகள்னு அர்த்தம் எடுத்துக்கலாம், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற. உடனே இவளுக்கு கோவம் வந்துடுது. வல்லீர்கள் நீங்களே அப்படின்றா. முதல்ல வல்லீர்கள் நீங்களேன்னா என்ன, நீங்க என்ன வாயாடின்னு சொல்ற இல்லையா, நான் ஒன்னும் வாயாடி கிடையாது, நீங்க தான் அப்படின்றா. உடனே அவளுக்கு தோன்றது, ஐயோ எல்லாரும் கிருஷ்ணானுபவத்துல மூழ்கினவா இல்லையா, இவாளை போய் நம்ம வந்து இப்படி சொல்லலாமா அப்படின்ட்டு உடனே அவளே ரியலைஸ் பண்ணிடுறா. நானே தான் ஆயிடுக அப்படின்னுறா. நீங்கெல்லாம் இல்ல, பண்ண தப்பெல்லாம் என்னோட தான், மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற. இவ இப்படி மன்னிப்புன்னு கேட்டோன்னா அவளுக்கு அடுத்து கோவமா பேச வார்த்தை வராது யாருக்குமே. எப்பவுமே வந்து ரெண்டு கை தட்டினாதான் ஓசமோ, அது மாதிரி வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டாதான் வந்து இது வரும். இந்த கான்வர்சேஷனும் முடிவுக்கே வராது. இவ ஒண்ணு சொல்ல அவ ஒண்ணு சொல்ல மாத்தி மாத்தி பேசிடும். இவ என்ன சொல்றா, நானே தான் ஆயிடுகன்னுறா.
அப்புறம் இந்த நானே தான் ஆயிடுக, இந்த ஒரு வார்த்தை தான் வந்து என்னன்னா திருப்பாவைக்கு ரொம்ப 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 அருமையான வார்த்தை. இந்த வார்த்தையை வச்சுதான் வந்து நிறைய பூர்வாச்சாரியர்களை இது பண்ணியிருக்கா. அதாவது என்னன்னா வைஷ்ணவ இலக்கணத்துல வந்து என்னன்னா நம்ம தப்பே பண்ணாம இருந்தா கூட எல்லாரும் அடியார்களை நீ தான் தப்பு பண்ணனா இல்ல நான் பண்ணல அப்படின்னு எதிர்த்து சொல்லாம நானே தான் ஆயிடுக, சரி என் பேர்ல தான் தப்பு அப்படின்னு நம்ம மன்னிப்பு கேட்டுட்டோம்னாலே நமக்கு வந்து வைஷ்ணவ இலக்கணத்துப்படி நம்ம இருக்கோம்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னு எதிர்த்து சொன்னோம்னா நம்ம அதுல வந்து அந்த இலக்கணப்படி நம்ம பாஸ் ஆகலைங்கிற மாதிரி அர்த்தம். அவ நமக்கு சாபமே கொடுத்தா கூட, அடியார்கள் பெரியவாள்லாம் அப்படி கொடுத்தா கூட அது ஏதாவது ஒரு வகையில நமக்கு நன்மையில தான் முடியும். அதுக்கு எக்ஸாம்பிளும் இருக்கு. என்னன்னா வந்து பார்த்தோம்னா இந்திரத்யும்மன்கிறவன் வந்து ஒரு ராஜா, நல்ல சிறந்த ராஜா, விஷ்ணு பக்தர், தினமும் பெருமாளுக்கு அருமையா பண்ணிட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது என்னாச்சு, துர்வாச முனிவர் வந்து வர்றார் அவனோட இதுக்கு. இவன் என்ன பண்றான், பெருமாளுக்கு கைங்கரி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, திருவாராதனம் முடிச்சுட்டு வந்துருவோன்ட்டு அவரை வந்து வந்தவரை வரவேற்கல. அவருக்கு உடனே கோபம் வந்து அவனை நீ யானையா மாறு அப்படின்னு சாபம் கொடுத்துடுற. அந்த சாபத்தினாலதான் வந்து இது கஜேந்திரன் யானையா மாறினான். மாறி இது பண்ணி, ஆனாலும் என்ன அப்பவும் அந்த விஷ்ணு பக்தியை உடல பெருமாளுக்கு பூ பறிக்க போகும்போதுதான் அவர் வந்தார், வந்து பெருமாள் கஜேந்திர மோட்சம் அருளினார்னு. இவன் முதல் ராஜாவாவே இவ்வளவு நாள் இருந்தான்னா நமக்கு வந்து இவனை பத்தி அவ்வளவு தூரம் இந்திரத்யுமன்கிற ராஜான்னு தெரிஞ்சிருக்காது. ஆனா கஜேந்திர மோட்சம் எல்லாருக்குமே தெரியும். பொதுவா குழந்தையில கூட நம்ம கஜேந்திர மோட்சம் கதையை சொல்லியிருக்கோம். அது மாதிரி அந்த இன்னும் வந்து இந்த நாரதரால சபிக்கப்பட்ட அந்த ரெண்டு மரங்களா மாறினவாதான் பெருமாளால வந்து கிருஷ்ணாவதாரத்துல வந்து அவளுக்கு மோட்சம் கிடைச்சது, கிருஷ்ணரோட இதுனாலேயே அவளுக்கு விமோச்சனம் கிடைச்சதுன்னு பார்த்திருக்கோம். அது மாதிரி அவளோட சாபங்களே வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதமா மாறும். அதுக்காக அவளை கோவப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. இதே மாதிரி இன்னும் வந்து யாரை எக்ஸாம்பிள் நமக்கு சொல்லலாம்னா இவரை பரதன், பரதாழ்வார் இருக்கார் இல்லையா, ரொம்ப சிறந்தவர். சேஷத்துவத்துக்கு வந்து அடிமைத்தனத்துக்கு லக்ஷ்மணரை சொல்றோம்னா இவர் பரதாழ்வார் வந்து பாரதன்யம் பெருமாளுக்கே வசப்பட்டவரா இருப்பார். அப்படிப்பட்ட அவர் என்ன பண்றாருன்னா, ராமர் காட்டுக்கு அனுப்பி இது பண்ணா இல்லையா, தசரதரோட இது கைகேயி வரம் அதுக்கு அப்படிலாம் போனா. அப்ப போது என்னன்னா சத்ருகனன் வந்து சொல்றாரு, வந்து எல்லாத்துக்கும் இந்த மந்திரை தான் காரணம், அவளால குனியால தான் வந்து எல்லாமே நடந்தது. உடனே பெருமாள் சொல்ற மந்திர காரணம் கிடையாது அப்படின்னு. அப்ப நம்ம அம்மா, உன் அம்மா கைகேயி தான், கைகேயி காரணம் கிடையாது, ராஜா தசரதர் காரணம் கிடையாது, என் அண்ணா காரணம் கிடையாது, அப்ப யாரு தான் காரணங்கிறா. இவ ஒவ்வொருத்தரும் அவளோட இயல்புக்கேற்ப பண்ணியிருக்கா. மந்திரை தான் எஜமானிக்காக பண்ணினா, என் அம்மா தன் பையனுக்காக பண்ணினா, ராஜா தான் கொடுத்த வாக்குக்காக பண்ணா, ராமர் தந்தை சொல்ல மீறக்கூடாதுன்னு பண்ணினார். ஆனா எல்லாமே வந்து மத்கர்ம என்னோட தான் இதெல்லாமே நடந்தது அப்படிங்கிற. ஏன் அப்படி அப்படின்னு கேட்டா அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் என்னால நடந்ததுன்னா பரதன் ஒருத்தன் நான் என் மாமாத்துக்கு போனதுனால தானே இதெல்லாம் என்னால தடுக்க முடியல. அப்படி இல்லைன்னா பரதன் ஒருத்தன் இல்லாமலே இருந்தா இந்த எங்க அம்மா இந்த பையனுக்கு ராஜ்யம் வேணும்னு ஆசைப்பட்டிருக்க மாட்டா இல்லையா அப்படின்னு ஒரு தப்புமே பண்ணாமலே அவர் வந்து தன்னோட இதுல ஏத்துன்னு இருக்காரு. அதுதான் வந்து இது.
நானே தான் ஆயிடுகன். இதை நம்ம வந்து இது பொதுவாகவே வந்து என்னன்னா இந்த பொதுவாக நம்ம வைஷ்ணவ இலக்கணத்துக்கும் இது குடும்பத்திலையுமே வந்து ஒரு ரெண்டு பேருமே இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேர்ல யாரால சண்டைன்னு அந்த ஈகோ பாயிண்ட் வர்றதுல யாராவது ஒருத்தர் வந்து சரி நான் தான் தப்பு பண்ண மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டா நிறைய பிரச்சனைகளே வராது. அதனால என்னன்னா எந்த ஒரு விஷயத்துலயும் நம்ம தப்பு பண்ணினோம்னா தப்பை ஒத்துக்கிறதுக்கு தயங்காம இருந்தாலே நல்லது. ஆண்டாள் நமக்கு அருமையான வழியை காமிச்சிருக்கா. இப்போ இவ இப்படி சொன்னா அவளை சமாதானம் ஆயிட்டா. உடனே சொல்றா, ஒல்லை நீ போதாய் உனக்கு என்ன வேறுடை. ஒல்லை நீனா வேகமா நீ வந்து சொல்லிட்டே இல்லையா, வா எழுந்து வா போலாம் அப்படின்னு, உனக்கு அதை விட வேற என்ன வேலை இருக்கு அப்படின்னு கேட்கிறா. உடனே வந்து இவ சொல்றா, எல்லாரும் போந்தாரோ, போந்தாரோன்னா வந்துட்டாள, எல்லாரும் வந்துட்டாள அப்படிங்கிற. போந்தார் போந்து எண்ணிக்கொள், எல்லாரும் வந்துட்டா வந்து எண்ணிக்கோ, மொத்தம் 5 லட்சம் பஞ்சகுடி பெண்கள், உன்னை மட்டும் நீ மட்டும்தான் வரல, 4,999 பேரும் வந்துட்டா அப்படின்னு சொல்றா. உடனே சரி நம்மளாம் வந்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறா. வல்லானை கொன்னானை மாத்தானை மாத்தழிக்க வல்லானை மாயனை பாடு. அவரை தான் நம்ம பாட போறோம். யாரு? வல்லானை. வல்லானைனா இதுல ரெண்டு யானையோட இதை நமக்கு வந்து இது ஒண்ணு கஜேந்திர மோட்சம், அந்த கதையை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போ இந்த இதுல என்னன்னா குவளையாப்பிடை யானை, குவளையாப்பிடை யானையை அழிச்சவர். அப்புறம் வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை. மாத்தாரைனா எதிரிகளை, எதிரிகளை அவளை மட்டும் இது பண்ணணும் அழிக்கணும்னு இது பண்ண, அவளோட அந்த கொழுப்பு அந்த தப்பான எண்ணம் இருக்கு இல்லையா, அதை அழிக்கிறதுக்கு அவர் நிறைய முறை வந்து ட்ரை பண்ணி கடைசியில தான் வந்து அவளை அழிக்கிறார். அது மாதிரி அவர் நமக்கு என்ன பண்ணுவார், நமக்கு இந்த கைங்கரியத்துக்கு அவர் அடையறதுக்கு எது எது தடையா இருக்கோ அதை எல்லாத்தையும் அவரே வந்து அழிச்சிடுவார். அப்படி அழிச்சிட்டு மாத்தானை மாத்தழிக்க வல்லானை கொன்னானை மாத்தானை மாத்தழிக்க வல்லானை மாயனை. அவர் எப்படிப்பட்டவர்? மாயன். மாயன்னா என்னன்னா அப்படி எதிரிகள் கிட்ட தன் கோபத்தை காமிப்பார், நம் அடியார்கள் கிட்ட அவளுக்கே வசப்பட்டவனா மாறிடுவார். நம்மளுக்கு முதல்ல வந்து நம்மள அவரை அடையறதுக்கு என்னென்ன தடை இருக்கோ அதெல்லாமும் இது பண்ணுவார். தடைகளை அடைஞ்சு நம்ம அவர்கிட்ட போனோம்னா அவரே வந்து நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருவார். அப்படிப்பட்டவரை நம்ம வந்து பாடணும், நீ வா அப்படின்னு கூப்பிடுறா. அதை கேட்டவொடனே இவ்வளோ கோஷ்டியில வந்து சேர்ந்துடுற. இதான் இந்த பாசுரம். நாளையில இருந்து வந்து கொஞ்சம் வேற விதமா யார் யாரை எழுப்ப போறாங்கிறத பார்க்கணும். இப்ப நம்ம திவ்ய தேசம், இதுல யாரு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மாத்தானை மாத்தழிக்க வல்லானை எல்லாம் வந்த உடனே யாரோட இதுன்னு திருவல்லிக்கேணி. திருவல்லிக்கேணி சென்னையில இருக்கிற எல்லாருக்கும், சென்னையில இல்ல எங்க இருக்கிறவாளுக்கும் தெரிஞ்ச அருமையான திவ்ய தேசம், 60வது திவ்ய தேசம். அந்த இடத்த தான் வந்து இப்ப நம்ம ஆண்டாள் இந்த பாசுரத்துல குறிப்பிட்டிருக்கா. என்னென்ன இது 3 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. திருவல்லிக்கேணி வந்து பிருந்தாரண்ய கஷேத்திரம்னு சொல்லுவா முன்னாடி. ஏன்னா சப்த ரிஷிகள் வந்து அங்க தவம் பண்ணினாலாம், அதனால பிருந்தாரண்ய கஷேத்திரம் ஆயிடுத்து. துளசி வனம் சொல்லுவா. அல்லிப்பூக்கள் நிறைய மலர்ந்திருந்ததுனால அல்லிக்கேணி, திருவல்லிக்கேணின்னு ஆயிடுது. இது மயிலாப்பூர். அவ பாசத்துல சொல்லும்போது என்னன்னா, மயிலாப்பூர் வந்து ஒரு நகராட்டம் சொல்லி அதுக்குள்ள ஒரு சின்ன இடமா திருவல்லிக்கேணிங்கிறத வந்து சொல்லியிருக்கா. இதுல வந்து என்னன்னா கைரவணி புஷ்கரணி, பெருமாள் கிழக்கு முகம், கிழக்கு பார்த்த நின்ன திருக்கோலத்துல இருக்கார். ஆனந்த விமானம். இப்போ இங்க வந்து என்னன்னா பஞ்சமூர்த்தி ஸ்தலம், 5 இவாள் வந்து இங்க இருக்க 5 பெருமாள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வேங்கடகிருஷ்ணன், பார்த்தசாரதி, உற்சவர் பேர் தான் பார்த்தசாரதி. அந்த பார்த்தசாரதி பேரால தான் கோவில் அழைக்கப்படுறது, ரொம்ப ஃபேமஸா இருக்கு. அப்புறம் வந்து ராமர், மன்னாதருங்கிற ரெங்கநாதர், நரசிம்மர் எல்லாருமே வந்து இவர் கஜேந்திர வரதர் எல்லாருமே வந்து இந்த இதுல 5 திவ்ய பெருமாளும் வந்து இந்த இடத்துலயே இருக்கா. அந்த கைரவணி புஷ்கரணி இருக்கு இல்லையா, அதுக்கு இன்னும் என்ன விசேஷம்னா, ஒரு முனி ரிஷி முன்னாடி வந்து தவம் பண்ணும்போது நிறைய மீன்கள்லாம் தொந்தரவு பண்ணியிருந்ததான். அதாவது தொந்தரவுன்னா என்ன, அது அதோட குட்டியோட இருந்திருக்கு. இவர் பார்த்துட்டு இந்த குட்டியை மீன்லாம் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நமக்கும் இந்த வாழ்க்கை வேணும்னு நமக்கு என்ன வந்துடக்கூடாதுன்னு, மீன் நீங்களாம் இங்க இருக்காது இங்க போங்கன்னு மீனெல்லாம் அனுப்பிட்டாரு. அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கைரவணி புஷ்கரணில ஒரு மீன் கூட கிடையாது. அங்க அது ரொம்ப விசேஷம். அது மாதிரி இங்க வந்து பார்த்தா என்னன்னா, முதல்ல வந்தவர் வந்து நரசிம்மர் தான், யோக நரசிம்மர். யோக நரசிம்மருக்கு வந்து என்னன்னா தனி சந்நிதி எல்லாமே உண்டு, கொடிமரம் எல்லாமே உண்டு. இவர் தான் முதல்ல வந்திருக்கார். அத்திரிக்கு வந்து பிரத்யட்சமாய் அத்திரி ரிஷி வேண்டின்றதுக்காக இவர் வந்து இங்க வந்திருக்கார். இவர் யோகத்துல இருக்கிறதுனால என்னன்னா, இவரோட சந்நிதியில இருக்கிற மணிக்கு மட்டும் சத்தமே எழுப்பாதோம், சத்தம் எழுப்புற இது கிடையாது. ஏன்னா அவர் யோகத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக. அவரை வேண்டின்றோன்னா வந்து பயம் இருக்கிறதே இல்லை, அந்த ஜலம் சங்கு ஜலம் தெளிப்பா, குழந்தைகளுக்கு பயம், படிப்புல தடை எது இருந்தாலும் அவர்கிட்ட நரசிம்மரை வேண்டிண்டா வந்து சரியாயிடும். வேதவல்லி தாயார், அதுவும் தெரியணும் இல்லையா நமக்கு. பிருகு மகரிஷி வந்து பெருமாளை மாப்பிள்ளையா அடையணும்னு இது பண்ணினார். அப்போ அந்த இங்க இதுல புஷ்கரணியில வந்து திருவல்லிக்கேணியில தவம் பண்ணிட்டு இருந்தார். அப்ப தாயார் வந்து என்ன பண்ணினார்னா, இந்த கைரவணி புஷ்கரணி அல்லிப்பூக்கள் மலர்ந்திருக்கு இல்லையா, அதுக்குள்ள குழந்தையா தோணினா. ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, தாயார் எங்கேயுமே கர்ப்பவாசம் கிடையாதுன்னு. அப்படி தோணினப்போ வளர்த்து வேதவல்லின்னு பேரிட்டு வளர்த்து வந்துட்டு இருக்கார். அப்புறம் தக்க பருவம் வந்தவுடனே ரெங்கநாதரை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார். ஞாபகம் வச்சுக்கணும், வேதவல்லி தாயார் இவருக்கு கிடையாது, வெங்கடகிருஷ்ணனுக்கு. அவருக்கு ருக்மணி பக்கத்துலயே. இவ வந்து ரெங்கநாதர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார். ரங்கநாதர் இங்க வந்து அப்படியே ரிலாக்ஸா படுத்துட்டு இருப்பாரு. 4 கையில சங்கு சக்கரத்தை கூட வச்சுக்காம ஃப்ரீயா படுத்துருவார். குட்டியா, ரொம்ப பெரியவரா இருக்க மாதிரி. இங்க அவரோட இது இங்க வேங்கடகிருஷ்ணன் வந்து எப்படின்னா, வேங்கடகிருஷ்ணன் என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம்னா, சுமத்தின்னு ஒரு முனிவர் இருக்கார். அவர் என்ன பண்ணினார்னா, திருப்பதியில பெருமாளை சேவிக்கிறார். அப்ப வந்து அவர் கேட்கிறார், எனக்கு அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டின இதுவா அதே நிலையில எனக்கு உன்னை வந்து சேவிக்கணுங்க. உடனே அவர் சொல்றார், நான் வந்து அர்ச்சாவதாரமா இருக்கேன், நான் நீ கேட்கறதுக்காக இங்க என்னால மாத்திக்க முடியாது, நீ என்ன பண்ணு, பிருந்தாரண்ய கஷேத்திரத்துல போய் தவம் பண்ணு, அப்போ நான் உனக்கு கிருஷ்ணனா காட்சி அளிக்கிறேன், எப்படி நீ கேட்கறியோ அது மாதிரி பார்த்த சார் அவன் அர்ஜுனனுக்கு தேரோட்டின இதோட நான் உனக்கு காட்சி அளிக்கிறேன்னு சொன்னார். சரின்னு அவர் வந்து இங்க வந்து தவம் பண்ணது போது என்னன்னா, வேங்கடனால காட்டி கொடுக்கப்பட்ட கிருஷ்ணனால வேங்கட கிருஷ்ணன்னு பெருமாளுக்கு பேரு.
பார்த்தசாரதி இவர் வெங்கடகிருஷ்ணன் தன் குடும்பம் சமேதமா 3 தலைமுறையா ஒன்னா இருக்கிற ஸ்தலம் இது. யார் யாருன்னா வெங்கடகிருஷ்ணன் பெருமாள் இருக்கார், அப்புறம் ருக்மணி, மார்ல வந்து மகாலட்சுமி, பலராமர், அப்புறம் வந்து சாத்தியகி, பிரத்யும்னன், அனிருத்தன், பையன் பேரை எல்லாரோடையும் இந்த சன்னதியில வந்து இருக்கு. 9 அடி உயரத்துல பெருமாள் இருக்கார். இந்த பகல் பத்து இந்த இதுல மட்டும் 6வது நாள்ல இருந்து 10வது நாள் மட்டும் வரைக்கும் பெருமாள் மீசை இல்லாம நம்ம வந்து சேவிச்சுக்கலாம். ரொம்ப விசேஷம். வைகுண்ட ஏகாதசி நாளைக்கு இல்லையா, கேட்கவே வேண்டாம். அருமையா போய் நம்ம வைகுண்ட ஏகாதசி இன்னைக்கு பெருமாளை சேவிச்சுட்டு வந்துடணும். கூட்டம் இருக்கும், அதுக்கேற்ப நம்ம பார்த்து சேவிச்சுக்கலாம். அதான் இங்க வந்து ஃபேமஸ். அதனால எல்லா கோலத்திலையும் இங்க பெருமாள் இருக்கார். என்ன கோலம், அப்புறம் வந்து அமர்ந்த கோலத்துல நரசிம்மரா இருக்கார், அப்புறம் வந்து நடந்த கோலம்னு பார்த்தா ராமரும் இருக்கார், அப்புறம் பறந்த கோலம்னு சொன்னோன்னா பறந்துட்டு வர்ற இதுன்னா கஜேந்திர வரதரா இருக்கார். ஏன்னா அவரை இது இந்த கதையிலேயே நம்ம பார்த்தோம் இல்லையா, கஜேந்திரன் வந்து இவரோட இந்திரத்யுமன் இருந்தது, அதுக்கு பறந்த இது. அதனால என்னன்னா அவர் வரதருக்கு மட்டும் பார்த்தா நித்திய கருட சேவை, கருடன் மேலதானே வந்து இது பண்ணி வந்தார், அதனால இது. ஸோ அவ்வளவு அருமையான ஸ்தலம். பார்த்தசாரதி வேண்டினா குழந்தை, ஏன்னா அவர் குடும்ப சகிதமா இருக்கார் இல்லையா, குடும்பத்தோட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும், குழந்தை இல்லை, அது மாதிரி திருமண தடை எது இருந்தாலும் அவர்கிட்ட வேண்டிண்டா நமக்கு கிடைக்கும். இந்த உலகத்துக்கு தேவையானதும் கிடைக்கும், அவரை போய் அடையறதுக்கும் நமக்கு வழி இருக்கும். ஸோ கண்டிப்பா எல்லாரும் திருவல்லிக்கேணி எல்லாருமே போயிருப்போம். இந்த இதுல இந்த மார்கழி மாசத்துல ஒரு நாளாவது போய் சேவிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். நாளைக்கு என்ன பாசுரம்ங்கிறத திவ்ய தேசம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.